வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் அரசின் நிலையான கொள்கைகள் காரணமாக உலகின் முதலீட்டு மையமாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலகின் வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா தொடர்ந்து திகழும் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மத்திய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களில் சேருவதற்கான ஜே இ இ நுழைவுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. கல்விக் கடன், விவசாயக் கடன் ரத்து உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். உத்தரகாண்டில் நடைபெறும் தேசிய விளையாட்டுப் போட்டியின் ட்ரிபிள் ஜம்ப் மற்றும் சாப்ரே பிரிவுகளில் தமிழக வீரர்கள் தங்கப்பதக்கம் வென்றுள்ளனர். இனி விரிவான செய்திகள். பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் அரசின் நிலையான கொள்கைகள் காரணமாக உலகின் முதலீட்டு மையமாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இந்தியா பிரான்ஸ் தொழில்துறை தலைமை செயல் அதிகாரிகளின் பதினான்காவது கூட்டத்தில் பேசிய அவர், காப்பீட்டுத் துறையில் நூறு சதவீத அந்நிய நேரடி முதலீட்டிற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். இதேபோன்று அணுசக்தி துறையிலும் தனியார் அனுமதிக்கப்பட்டிருப்பதுடன் தொழில் தொடங்குவதை எளிதாக்கும் வகையில் வரி கட்டமைப்பு எளிதாக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒழுங்குமுறை சீர்திருத்தங்கள் இந்தியாவில் பொருளாதார ஆளுகையை மிகவும் நம்பிக்கையான மற்றும் திறமையானதாக மாற்றியிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். எனவே பாதுகாப்பு, எரிசக்தி, விமான போக்குவரத்து, விண்வெளி, நிதி, தொழில்நுட்பம் மற்றும் சுகாதார சேவை துறைகளில் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளுமாறும் பிரான்ஸ் தொழில் நிறுவனங்களுக்கு திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். முன்னதாக செயற்கை நுண்ணறிவு மாநாட்டின் இடையே அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸை சந்தித்து பேசிய பிரதமர், இருதரப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து அவருடன் விவாதித்தார். எஸ்டோனியா அதிபர் அலர் கேரிஸுடனும் பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்தினார். உலகின் வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா தொடர்ந்து திகழும் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், உலக அளவில் நிச்சயமற்ற பொருளாதார சூழல் நிலவி வரும் வேளையில் இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். அரசு வாங்கும் கடன் தொகையில் தொன்னூற்று ஒன்பது சதவீதத்தை மூலதன செலவுகள் மற்றும் மூலதன சொத்துக்கள் உருவாக்கவும் தான் பயன்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். அரசின் மூலதன செலவுகள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நான்கு புள்ளி மூன்று சதவீதமாகவும் நிதி பற்றாக்குறை நான்கு புள்ளி நான்கு சதவீதமாக உள்ளது என்றும் நிதியமைச்சர் தெரிவித்தார். இந்த பட்ஜெட் நாட்டின் வளர்ச்சிக்கான தேவைகள் மற்றும் நிதி முன்னுரிமைகளை சமன் செய்வதாக உள்ளது என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
அதிநவீன ராணுவ தளவாட கண்டுபிடிப்பு மற்றும் உற்பத்தியில் இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற முன்வருமாறு உலக நாடுகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பெங்களூருவில் நடைபெற்று வரும் ஏரோ இந்தியா விமான கண்காட்சியின் இடையே பல்வேறு நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சர்களின் கூட்டத்தில் பேசிய அவர், தற்போதைய உலகளாவிய பாதுகாப்பு நிலைமையை எதிர்கொள்ள புதுமையான அணுகுமுறைகளை பின்பற்றுவதுடன் வலிமையான ஒத்துழைப்புகளை மேற்கொள்வதும் அவசியம் என்றார். இந்த கூட்டத்தில் எண்பத்தோரு நாடுகளைச் சேர்ந்த இருபத்தாறு அமைச்சர்கள் உட்பட நூற்று அறுபத்தி இரண்டு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் சீர்திருத்தங்கள் சமூக பொருளாதார அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பொது நிர்வாகம் தொடர்பான மாநாட்டில் தொடக்க உரையாற்றிய அவர், இந்தியா வேகமான பொருளாதார வளர்ச்சியை கண்டிருப்பதாக குறிப்பிட்டார். இந்த மாநாட்டை முதல் முறையாக இந்தியா நடத்துவதை சுட்டிக்காட்டிய திரு ஜிதேந்திர சிங், தெற்காசியாவில் இந்த மாநாட்டை நடத்தும் முதல் நாடாகவும் இந்தியா உள்ளதாக கூறினார். அடுத்த தலைமுறை நிர்வாக சீர்திருத்தங்கள் கடைகோடி மக்களையும் சென்றடைதல் என்பதே இந்த ஆண்டின் மாநாட்டு மையக் கருத்தாக உள்ளது. ஐ ஐ டி, என் ஐ டி உள்ளிட்ட மத்திய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களில் பொறியியல் பட்டப்படிப்பில் சேருவதற்கான ஜே இ இ நுழைவுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. தேசிய தேர்வு முகமையால் கடந்த மாதம் நடத்தப்பட்ட இந்த தேர்வில் பங்கேற்ற பனிரண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து நூற்று முப்பத்தாறு மாணவர்களில் பதினான்கு பேர் நூறு மதிப்பெண் பெற்று தேசிய அளவில் முதலிடம் பிடித்துள்ளனர். இவர்களில் பனிரண்டு பேர் பொதுப்பிரிவையும் இதர பிற்படுத்தப்பட்ட மற்றும் ஷெட்யூல்டு வகுப்பைச் சேர்ந்த தலா ஒருவரும் அடங்குவார்கள். இந்த தேர்வில் முறைகேடுகளில் ஈடுபட்டதாக கூறி முப்பத்து ஒன்பது பேரின் முடிவுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. சென்னை பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக மரப்பலகை பாதையை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரு கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாய் செலவில் இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் மாற்றுத்திறனாளிகளின் வாகனங்கள் மற்றும் சக்கர நாற்காலிகள் நிறுத்துவதற்கான வசதியும் செய்யப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். முன்னதாக சென்னை நுங்கம்பாக்கம் காம்தார் நகர் முதன்மை சாலைக்கு பிரபல பின்னணி பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் சாலை என பெயர் சூட்டுவதற்கான பெயர் பலகையையும் திரு உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பருத்திப்பட்டு திருவேற்காடு இடையே கூவம் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட பாலத்தை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு நேற்று திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், மழை வெள்ள காலங்களில் இப்பகுதி மக்கள் ஆற்றை கடந்து செல்வதில் ஏற்பட்ட சிரமத்தை போக்கும் வகையில் சுமார் பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் இந்த உயர்மட்ட பாலம் அமைக்கப்பட்டுள்ளது என்றார். சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு சாமு நாசர் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
கல்விக் கடன் ரத்து, விவசாயக் கடன் ரத்து, செவிலியர்கள் பணி நியமனம், அரசு பணியாளர்கள் பணி நிரந்தரம் போன்ற தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். பழனியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமக்ரா சிக்ஷா கல்வித் திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்ற மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருப்பது முற்றிலும் தவறானது என்றார். மேலும் தைப்பூசத்தை ஒட்டி பழனிக்கு வரும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என்றும் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டினார். காதலர் தினத்தை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ரோஜா மலர் அறுவடை மற்றும் ஏற்றுமதி பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கடுமையான பனிப்பொழிவு காரணமாக இந்த ஆண்டு உற்பத்தி குறைந்துள்ள போதிலும் விற்பனை அதிகரிக்கும் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உலக காதலர் தினத்தை முன்னிட்டு ஓசூர் மண்ணின் பெருமை மிகுந்த ரோஜா மலர்கள் சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, வளைகுடா நாடுகள், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு ஆண்டுதோறும் ஒரு கோடிக்கும் அதிகமான மலர்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இங்குள்ள தட்பவெப்பநிலை, மண்ணின் தரத்தால் தரமான கண்கவர் வண்ண மலர்கள் விளைகிறது. இதனால் உலக காதலர்கள் விரும்பும் மலராக ஓசூர் ரோஜா மலர்கள் திகழ்ந்து வருகிறது. நடப்பாண்டு Chic red, happy hour, queen yellow, sweet white போன்ற பல்வேறு பெயர்களில் விற்பனைக்கு அனுப்பப்பட உள்ளது. அதிக அளவிலான பனிப்பொழிவு காரணமாக உற்பத்தி குறைந்தாலும் காதலர்களின் மனம் கவரும் வகையில் ஓசூர் ரோஜா மலர்கள் விற்பனையில் முதன்மையான இடத்தை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணகிரியிலிருந்து சி ராஜா.
இருவரிச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப வளர்ச்சி புவி அரசியல் பிளவுகளை அதிகரிக்கச் செய்யும் அபாயம் உள்ளதாக ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டோனியோ குட்ரஸ் கவலை தெரிவித்துள்ளார். எஃகு மற்றும் அலுமினிய பொருட்கள் இறக்குமதி மீது அமெரிக்கா விதித்துள்ள கூடுதல் வரியால் ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதற்கான வழிமுறைகளை கண்டறியுமாறு தென்கொரிய தொழில்துறையினரை அந்நாட்டு அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. துபாயில் நடைபெற்ற உலக அரசாங்க உச்சிமாநாட்டில் புதுதில்லியைச் சேர்ந்த கணினி அறிவியல் மாணவர்கள் சிறந்த நிர்வாக செயலியை கண்டுபிடித்ததற்காக வெண்கல விருது வென்றுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் அக்னூர் பகுதியில் ஏற்பட்ட கன்னிவெடி விபத்தில் ராணுவ வீரர்கள் இருவர் உயிரிழந்தனர். மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் கோவில் தெப்பத் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள கந்தசாமிபுரத்தில் மக்கள் தொடர்பு முகாம் ஆட்சியர் திரு இளம் பகவத் தலைமையில் இன்று நடைபெறுகிறது. தைப்பூசத்தையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். விளையாட்டுச் செய்திகள். உத்தரகாண்டில் நடைபெற்று வரும் தேசிய விளையாட்டுப் போட்டியின் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் தமிழ்நாட்டின் பிரவீன் சித்ரவேல் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். ஆடவர் வாள்வீச்சு சாப்ரே பிரிவிலும் தமிழகத்தின் நிதி கிஷோ தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். முன்னதாக டென்னிஸ் கலப்பு இரட்டையர் பிரிவிலும் தமிழக வீரர்கள் தங்கம் வென்றனர். பதக்கப்பட்டியலில் சர்வீசஸ் அணி ஐம்பத்து நான்கு தங்கம் உள்ளிட்ட தொன்னூற்றி ஏழு பதக்கங்களுடன் தொடர்ந்து முதலிடம் வகிக்கிறது. இருபத்தி இரண்டு தங்கம், இருபத்தாறு வெள்ளி, இருபத்தேழு வெண்கலம் என எழுபத்தைந்து பதக்கங்களுடன் தமிழகம் ஆறாம் இடத்தில் உள்ளது. ஐ சி சி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா காயம் காரணமாக இடம்பெற மாட்டார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த அணியில் வருண் சக்கரவர்த்தியும் இடம்பெற்றுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் அரசின் நிலையான கொள்கைகள் காரணமாக உலகின் முதலீட்டு மையமாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலகின் வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா தொடர்ந்து திகழும் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மத்திய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களில் சேருவதற்கான ஜே இ இ நுழைவுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. கல்விக் கடன், விவசாயக் கடன் ரத்து உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். உத்தரகாண்டில் நடைபெறும் தேசிய விளையாட்டுப் போட்டியின் ட்ரிபிள் ஜம்ப் மற்றும் சாப்ரே பிரிவுகளில் தமிழக வீரர்கள் தங்கப்பதக்கம் வென்றுள்ளனர். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.